இது ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம தங்கத்துக்கு கிருஷ்ணர் வேஷம் வீட்டில் போட்டு அழகை பார்த்துட்டோம். அங்கே விஸ்வ ஹிந்து பரிஷத் அவங்க நடத்தக்கூடிய அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்தாபன தினம் ப்ளஸ் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா, கோகுலாஷ்டமி விழாவும் வந்து காரமடையில் நடந்துச்சு. ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். சரி பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் போடலான்னு சொல்லிட்டு, பாப்பா ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்கனால தான் அவளோட வீடியோஸ் நான் எதுவும் ஆட் பண்ணல. பட் நெக்ஸ்ட் இயர் முடிஞ்ச அளவுக்கு ஆட் பண்ண பார்க்குறேன். அங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் போதே கிளம்பிட்டோம். ஃபைவ் மினிட்ஸ் தான் வீட்டிலேருந்து ட்ராவல். ஃபோர் தேர்ட்டிங்கும் போது போயிட்டு நாங்கள் போய் உட்காரோம். அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கங்கே எடுத்துகிட்டு இருந்தாங்க. தனியாக ப்ரைவேட் ஸ்டுடியோஸ்காரங்களும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அவங்ககிட்ட கேட்டு எங்களையும் எடுக்கிறீங்களான்னு நானும் ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அதை எடுத்து முடிச்சுட்டு நான் முன்னாடி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க நேரம் பார்த்து சரி வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம் வாங்க, வந்து இந்த பரிசு கூப்பன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பாப்பாவோட டோக்கன் பார்த்திங்கன்னா டோக்கன் நம்பர் ஒன்று செல்வநாயகி அப்படின்னா ரெண்டு பேர் முன்னாடி டோக்கன் வாங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் நம்மளோட இதுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே லைனில் போய் நின்றுட்டேன். பக்கத்தில் ஆல்ரெடி பதிவு பண்ணவங்களதெல்லாம் அந்த டோக்கன்லேயே வந்து நேமு, ஊர், ஃபோன் நம்பர் எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருந்ததில் இது பண்ணிட்டாங்க. நம்மளோட டோக்கனும் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாப்பாவோட name, address and phone number இது மூணுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பரிசு கூப்பன் வச்சாதான் காமிச்சாதான் கடைசியில் நம்மளுக்கு வந்து கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. சுற்றியும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நிறையா. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா கூட்டம் கம்மியாக இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் டைம் போக போக தான் ஆல்மோஸ்ட் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஊர்வலம் கிளம்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கும் போது ஆல்மோஸ்ட் கிளம்பிச்சு. ஏன்னா நான் குழந்தைகளும் வந்துட்டே இருந்தாங்க. இது ஃபுல்லுமே நிறைஞ்சிருச்சு. அதாவது நம்மளுக்கு மட்டும் ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. டேட்டா இருந்துச்சுன்னா பேட்ரி இருக்காது, பேட்ரி இருந்துச்சுன்னா டேட்டா இருக்காது. அந்த மாதிரி சோக கதை தான் ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்தா எனக்கு பேட்ரியில் டேட்டா இருந்துச்சு, பேட்ரி டவுன் ஆகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் லைவெல்லாம் போட்டிருந்தா நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே வந்து சண்டை மேளம் அடிச்சிருந்தாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருப்பேன், பார்க்கலாம். ஒரு வீடியோவாகவே போட்டிருந்தேன். சண்டை மேளம் முடிஞ்சோடனே ஊர்வலம் வந்து கிளம்பிச்சு. ஆனால் சண்டை மேளம் அடித்தப்பவே பாப்பா ரொம்ப பயந்துட்டா. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு அவர் வந்து வீட்டுக்கு போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு பாதி வழிக்கு நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன், நடந்து வந்துட்டேன். ஏன்னா கிஃப்ட் கூப்பன் கொடுக்குறாங்க, இன்னும் ஃபங்க்ஷன் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா எங்கள் சித்தி, எங்கள் தங்கச்சி, எங்கள் ரெண்டு பேர்த்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவளுக்கும் ராதா வேஷம் போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா பேரூர் நாட்டிய பிள்ளையிலேருந்துலாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பரதநாட்டியம் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அப்புறம் மழை வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே சாம்பார் சாதம் ஃபேமஸ், சக்கரை பொங்கலும் கொடுத்தாங்க. சாப்பிட்டு உரி அடிக்கிறதெல்லாம் இருந்துச்சு. மேஜிக் ஷோ நடந்துட்டு இருந்துச்சு கடைசி ஈவெண்ட்டாக. எனக்கு கொஞ்சம் சொற்பொழிவு அந்த மாதிரிலாம் நிறைய ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் மழைனால எல்லாமே அவசர அவசரமாக வைண்ட் அப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கூப்பனில் வச்சுருக்கவங்களாம் வந்து கிஃப்ட் பேக் வாங்கிக்கோங்க.
ரொம்ப மழையாக இருக்குது, ரொம்ப குழந்தைய வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போய்க்கலாம், மறுநாள் வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் கிஃப்ட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்தோம், சரி கொடுத்தாங்கன்னொன்னே சரி கையோடையே வாங்கிட்டு போயிடலாம், ஏன்னா வெயிட் பண்ணி இவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன் எல்லாமே பார்த்தாச்சு, சரி என்னதான் அப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம். என்ன கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெட் கலர் சின்ன ஹாட் பேக். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட் வந்து பாப்பாவோட டோக்கன் நம்பர் ஒன்று, அவளோட கிஃப்ட் கூப்பனும் வந்து ஒன்றாம் நம்பர்லேயே வந்துருந்துச்சு. ரெண்டாவது வந்து என்னோடய ஃபேவரட் ரெட் கலரில் வந்து டிஃபன் பாக்ஸு. ஆல்மோஸ்ட் பாப்பா வந்து இனி ப்ரீ எஜுகேஷனுக்கு ப்ரீ கிண்டர் கார்டன் போடலாங்கிற ஐடியாலேயே தான் இருக்குது. பட் எந்த அளவுக்குங்கிறது வந்து விஜயதசமி அப்போ தான் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவளே டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டா அப்படிங்கிற மாதிரி தான். அப்புறம் அவளோட டிஃபன் பாக்ஸ் இது தான். அதுக்குள்ளே பாப்பாவை வரும்போது தூங்கிட்டா. சரி பாப்பா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். சின்னதாக வந்து ஹாட் பாக்ஸ், அதுக்குள்ளேயே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுற மாதிரி, ஆம்லெட் அந்த மாதிரி சைட் டிஷ் போடுற மாதிரி இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for watch வாட்சிங். Thanks a lot.